ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
என்னன்னா, போன பிறந்த நாள், கடந்த வருடம் என்னுடைய பிறந்த நாள் அன்று என் வாழ்க்கையிலே நான் அந்த மாதிரி ஒரு ட்ராமாக்குள்ள, ஒரு ஒரு திகிலுக்குள்ள நான் போனதே இல்லை. அதை போல என்னை ஒரு கூட்டம் போக வைத்தது.
அண்ணனை அந்த டிராமாக்குள்ள போக வச்ச கூட்டத்தை பத்தி போன வீடியோல தெள்ள தெளிவா பார்த்துருக்கோம். அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோ பார்க்க மறந்துடாதீங்க. அண்ணனோட போன வருஷம் பர்த்டே பத்தி அண்ணனே போன வருஷம் பேசியிருக்காரு. என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னுடைய பர்த்டே. என்னுடைய பர்த்டேக்கு ஒரு ஒரு நாளைக்கு முன்னால் இந்த குரூப், அதாவது இவங்க வந்து சாதாரண குரூப் கிடையாது, பெரிய சைக்கோ குரூப். இவங்க இவங்க வந்து ஒரு மனிதனை எப்படி அவன் மனநலத்தை பாதிக்க வச்சு அவனை வந்து அணு அணுவாக கொன்று, அவனை மென்டலி, அவனை மனநல மன அளவிலும் அவனை கொன்று, அவன் உணர்ச்சிகளையும் கொன்று, கிட்டத்தட்ட தற்கொலைக்கு நேராக அவனை வழிநடத்துகிற அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ள ஆட்கள் இவங்க.
அண்ணா, அந்த சைக்கோ குரூப்பு உங்களை தற்கொலைக்கு நேரா வழி நடத்துற அளவுக்கு உங்களுக்கு டார்ச்சர் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க. தப்பே பண்ணாத நீங்க எதுக்குன்னு சூசைட்னா பண்றது யோசிக்கணும். ஏன்னா உங்க மேல எந்த தப்புமே இல்லையே. நீங்க இவ்வளவு தூரம் பாவமா பேச வேண்டிய அவசியமே இல்லைண்ணே. ஏன்னா நீங்க எல்லா இடத்துலயும் நெஞ்ச நிமிர்த்தி பேசுற ஆளு தானே. தப்பு பண்ணலனா நெஞ்ச நிமிர்த்தி வீடியோ போட்டுடலாம்ல. என் மேல எந்த தப்பும் இல்லை, என்னை சுத்தி இவ்வளோ சூழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்லிடலாமே. மறைஞ்சு ஓட வேண்டிய அவசியமே இல்லையேண்ணே.
இன்ஃபேக்ட் இனி என்னுடைய பிறந்த நாளை நான் கொண்டாடவே கூடாது என்று அவர்கள் திட்டமிட்டு சில காரியத்தை செய்தார்கள். அந்த அளவுக்கு வக்கரம், அந்த அளவுக்கு கோபம் ஏன்னு தெரியல எனக்கு.
அண்ணே, அந்த குரூப்போட நோக்கம் எல்லாம் நீங்க பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது, அதுக்காக தான் இவ்வளோ விஷயத்த அவங்க வெளியே கொண்டு வந்தாங்களா? ஏன்னா இப்படி மாத்தி பேசுறீங்க? உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடணும், கேக்கு நிறைய பேர் வெட்டணும் அப்படின்னு பேராசை இருந்தா எல்லாரையும் வெட்ட சொல்லுவேனே. அதுக்கு ஏன்னா இந்த டிராமா இதெல்லாம் கொண்டு வரீங்க? ஏன்னா போன வருஷம் நீங்க என்ன பேசுறீங்க பாருங்க.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நான் நான் சினிமாலாம் பார்த்துருக்கிறேன். சினிமாவில் கூட இவ்வளவு கேவலமான ஒரு காரியத்தை யாராலும் ஒரு ஒரு சித்தரிக்க கூட, அதாவது யோசிச்சு கூட இமேஜின் கூட பண்ண பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு கொடுமையான கூட்டமாக்கும் இந்த கூட்டம். அந்த கூட்டத்துக்கு தலைவன் தான் அந்த அசோசியேட். இவர்கள் என்னை மிரட்டுகிறார்கள். அப்போ மிரட்டி நாங்கள் வீடியோவை வெளிவிட போகிறோம். நான் சொன்னேன், என்ன வீடியோ? நீங்கள் வந்து ஒரு பொண்ணு கூட தப்பு பண்ண வீடியோ வெளிவிட போகிறோம். நான் சொன்னேன், அப்படி நடக்கவே இல்லை, நீங்கள் விட்டுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து வேற ஒரு பொண்ணோடு தொடர்பில் இருக்கிறேன், பெட்ரூமில் வீடியோ இருக்கலாம்னு சொல்லி என்னை ஏமாற்றி வந்து மிரட்டுறாங்க, என்னை மிரட்டுறாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தாராளமாக விட்டுக்கோங்க, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லைன்னு நான் உறுதியாக சொல்கிறேன்.
நல்லா கேட்டீங்களா? அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, நீங்க விடுறா இருந்தா வீடியோ ரிலீஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி உறுதியா அண்ணன் சொல்லிட்டாரு. அண்ணன் இப்படி பேசிட்டு இருந்தா பிரச்சனையே இல்லை. இப்படியும் பேசிட்டு கொஞ்ச நேரத்துல எப்படி பம்புறாருன்னு பாருங்களேன்.
ஏன்னா என் கூட இருந்த டிரைவரு, நம்ம ஏற்கனவே எங்கள் குடும்பமாய் பேசியிருக்கோம்ல, அந்த குடும்பம், இந்த ஃபேமிலி, அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அந்த பர்த்டே அன்னைக்கு நம்ம முத்தம் கொடுத்ததை அந்த வீடியோ மட்டும் தான் இவன் கையில் இருக்குது. இவன் போய் அவங்க கூட சேர்ந்துட்டான்னு எனக்கு தெரியவே இல்லை.
அவங்க கிட்ட ஒரு வீடியோ மட்டும் தான் இருக்கு. john jebaraj தானே ஃபார்முலா கிஸ் பண்ணுவாரு. அந்த கிஸ் பண்ண வீடியோ மட்டும் அந்த டிரைவர்கிட்ட இருக்கான். அந்த டிரைவர் போய் அவரோட அசோசியேட் கூட ஜாயின் ஆயிட்டாராம். அது அவர் அப்புறம் தான் தெரிய வந்ததா. அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண அண்ணன் பிரச்சனையே கிடையாது, அதனால ரிலீஸ் பண்ணிங்கன்னு சொல்லிட்டாரு.
ஆனால் அவங்க வேற சில குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லும்போது நான் சொன்ன தைரியமாக நீங்கள் என்ன செய்யுங்க, வீடியோ ரிலீஸ் பண்ணுங்க, அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, நான் சந்திக்க தயார்னு சொல்லிட்டேன்.
அண்ணா மேல தப்பே இல்லாதனால நீ எந்த வீடியோ ரிலீஸ் பண்ணிக்கோ, நான் தப்பே பண்ணல அப்படின்னு சொல்லி எவ்வளவு தைரியமா பேசிட்டாரு பாத்தீங்களா?
அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்றாம் தேதி நைட்டு பதினோரு மணிக்கு எனக்கு இந்த சம்மந்தப்பட்ட இந்த பெண்ணுடைய குடும்பத்திற்கு, என் எங்கள் அப்பா அம்மாவுக்கு, என் தம்பிக்கு, இந்த பொண்ணுடைய அப்பா அம்மாவுக்கு, அப்புறம் என்னோடு இருக்கிற எனக்கு துணைன்னு இருக்கிற சில ஊழியக்காரர்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் நான் கொடுத்த அந்த முத்தம் கொடுத்த அந்த வீடியோ மட்டும் அனுப்புகிறாங்க. அது ரொம்ப கவர்ச்சியான ஆபாசமான வீடியோலாம் கிடையாது, ரொம்ப சாதாரணமான ஒரு வீடியோ, முத்தம் கொடுக்குற ஒரு வீடியோ.
அண்ணனுக்கு வந்து முத்தம் கொடுக்கறதெல்லாம் சாதாரணமா போயிடுச்சு. இருந்தாலும் உங்க ஒய்ஃபுக்கு நீங்க முத்தம் கொடுத்துருந்தீங்கன்னா அது எல்லாருமா சாதாரணமா தானே எடுத்திருப்பாங்க. அடுத்தவங்க ஒய்ஃப் அவரை பொண்ணுக்கு நீங்க ஏன் முத்தம் கொடுத்தீங்கன்றதானே என் கேள்வியா இருக்கேன். சரி, ஒரு வழியா வீடியோலாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் வீடியோ ரிலீஸ் ஆயிடுச்சேன்றதுக்காக அண்ணன் பேசுனது இந்த ஆடியோவே.
ஆனால் அந்த டைமில் நான் இந்த நியூஸை உலகத்துக்கு சொல்லாததுனால திடீர்னு ஒருத்தன் வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி பாஸ்டர் வந்து ஒரு பொண்ணோட இருக்கிறான்னு சொன்னால் எல்லாரும் என்ன தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அதுக்கு பயந்து போய் நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணாதீங்கடான்னு சொன்னேன்.
அண்ணே, அதுதான் அவ்வளோ ஒரு பெரிய விஷயமே இல்லையாண்ணே. அது ஏன்னா நீங்க பயந்து போயிட்டு வீடியோலாம் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க? ஆரம்பத்துல எப்படி நெஞ்ச நிமிர்த்தி பேசுறீங்களோ அப்படியே பேசியிருந்தீங்கன்னா அவங்க வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் அது தப்பு, மக்கள் தப்பா நினைப்பாங்கன்னு தெரிஞ்சதாகதான் நீங்க பயந்தீங்க. அதான் உங்களால ஒத்துக்க முடியாது, அதை ஒத்துக்குன்னு வெளியவும் சொல்ல முடியாது. அதனால டிராமா பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதை கட்டுனுக்கிறீங்க நீங்க.
அதை வச்சு என்னை மிரட்டி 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 அதுக்கு அதுக்கு பின்பதாக என்ன செய்கிறாங்கன்னா, இருபத்தி ஒன்றாம் தேதி என் பர்த்டே அன்னைக்கு நைட் இருபத்தொன்னாம் தேதி இந்த வீடியோவை எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க. இது எல்லாருக்கும் தெரியும், என் மனைவி உட்பட.
அண்ணனோட மனைவிக்கு, அவங்க ஃபேமிலிக்கு, அவர் சுத்தி இருக்கிற பெரிய பெரிய ஊழியக்காரங்களுக்குன்னா இந்த விஷயம் தெரிய வந்ததுனால வேற வழி இல்லாம இதுக்கு பதில் கொடுத்தாகணும் அப்படின்றத கொடுத்த ஆடியோ தான் இப்ப நீங்க கேட்டுனுக்கிறது. அண்ணன் முன்னாடியே இந்த மாதிரி கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி தான் பிளாக்மெயில் பண்றாங்க அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சப்பவே சொல்லிருக்கணும். அண்ணன் எப்படினாச்சும் இதை பேசி கீசி மலுப்பிடலான்னு பார்த்தாரு. அவரால் மலுப்ப முடியாம மாட்டிக்கினாரு.
இருபத்தி ஒன்றாம் தேதி நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு என்னை ஃபோன் பண்ணி சொல்கிறா, நீ உயிரோட இருக்காது, நீ செத்துரு. இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு பக்கம் ஊழியம் போயிட்டு இருக்குது, ஒரு பக்கம் நான் பாடல் எழுதிட்டு இருக்கிறேன், அது பண்ணுறேன், நிறையா சேலஞ்சஸ் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போது இவங்களும் ஒரு பெரிய டீமாக சேர்ந்துட்டு என்னை பழி வாங்க நினைக்கும் போது நான் கிட்டத்தட்ட செத்த பணமாக தான் திரிந்தேன்.
நீங்க எப்படின்னா பேசுறது கேட்கும்போது எங்களுக்கு எப்படி தோணுதுன்னா, அந்த ஃபார்முலா கிஸ் பண்ண வீடியோ இல்லாம நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணியிருப்பீங்க. சபைக்கு ரெகுலரா வந்தா அந்த விஷயங்களை எங்க வெளியே வந்துட போகுது, அதனால தலைமறைவா இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுதுண்ணே. எனக்கு அப்படி தோணுது, மக்கள் எப்படி தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
கீழே ஜனங்கள் உட்கார்ந்துருந்தாங்க. அப்ப நான் உடனே கேக் எடுத்து வச்சுட்டு வெட்டி முடிச்சுட்டு உடனே பிரசங்கம் பண்ணிட்டு நான் வந்துட்டேன். ஆனால் அதன் பின்பு என்னை மிரட்டின அந்த கூட்டம் சொன்னது, அன்னைக்கு நீ சபையில கேக் வெட்டும் பொழுது உனக்கு கேக் ஊட்டுறதுக்கு ஒருத்தர் கூட இல்லை, நீ அனாதையா மாறிட்ட, இனிமே நீ வாழ்க்கை ஃபுல்லா அனாதையா தான் இருப்ப.
அண்ணே, நீங்க பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு? முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச கதையா இருக்கு. நீங்க வேதத்துக்கு விரோதமா கொண்டாட்டியை விட்டுட்டு வேற பொண்ணு கூட சுத்தி நிற்கிறீங்க. இதுதான் கேள்வி. இதுக்காக தான் உங்களை ஓட விட்டாங்க. அதை நீங்க மறைச்சி என்னுடைய பிறந்த நாளுக்கு அவங்க என்ன கேக் கட் பண்ண விடாம தடுக்கிறதுக்காக தான் இந்த டிராமாவே அப்படின்னு சொல்லி ஒரு கதையை கொண்டு வந்து இந்த பர்த்டே வேச்சு ஒழுங்கா கொண்டாடணும்னு உங்களுக்கு ஆசை. அதனால நீங்க பண்ண எல்லா தப்பையும் அப்படியே மறைச்சிட்டு இந்த பர்த்டே ஒரு காரணமா காட்டி உணவு மக்கள் மனதுல உங்களை ஒரு நீதிமானா காமிச்சு இப்போ திரும்பியும் பிரசங்கம் பண்ணி இது மாதிரி நான் பாட்டு எழுதி உன மக்களை ஏமாத்த ஒரு திட்டம் போட்டிருக்கீங்க. அதாவது அவங்க நாடகம் ஆடினாங்கன்னு சொல்றீங்களே, நீங்க திரும்பியும் ஒன்று ரவுண்டு john jebaraj யாருன்னு காட்டுறதுக்காக நாடகம் ஆடுற மாதிரி எனக்கும் தோணுது, நிறைய பேருக்கும் அதான் தோணிருக்கோம்.
எனக்கு ஒரே ஆறுதல் தேவ பிரசன்னம் மட்டும்தான். நான் ஆண்டவர்கிட்ட போய் அழுவேன், ஆண்டவரே நான் இது தப்பாக செஞ்சேன், இது ரைட்டாக செஞ்சேன், என்ன இருந்தாலும் நீங்கள் என்னை பார்த்துக்கோங்க. நான் ஒரு நாளும் மனிதர்கள் என்னை பழிவாங்கவோ இதை பயன்படுத்தி என்னை அழிக்க நினைத்தால் அதுக்கு நீங்கள் ஒரு நாள் நீங்கள் சம்மதிக்க மாட்டீங்கன்னு தெரியும் ஆண்டவரே, நான் ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன்.
அண்ணனுக்கு மனம் திரும்ப மனம் இல்லை, அதனால இவ்வளோ தப்பு பண்ணிட்ட ஆண்டவரே நான் மனம் திரும்புறேன் அப்படின்னு சொல்லாம, நான் தப்பு பண்ணாலும் சரி நான் தப்பு பண்ணலாலும் சரி நீங்க தான் என்ன கேட்கணும், அவங்க என்ன எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு ஒரு கட்டளை கொடுத்துக்கிறாரு. அதுவும் ஆண்டவர்கிட்ட போய் ரெக்வஸ்ட் வச்சா கேட்க மாட்டாரு, நான் சொல்ல நீ கேளு அப்படின்னு ஆண்டவர்கிட்ட பேசுகிறார் அண்ணன்.
இருபத்தி ஒன்றாம் தேதி நைட்டு என் பர்த்டே கெடுப்பதற்காகவே கரெக்டாக இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த வீடியோவை முக்கியமான ஆட்களுக்கும் எனக்கும் அதை ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா கவனிங்க. அதன் பின்பதாக இருபத்தி ரெண்டாம் தேதி என் பர்த்டே நான் ஒழுங்காக கொண்டாடலை, நிம்மதியாக நான் இல்லை. ஆக்சுவலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு. எனக்கு இப்போ கூட அதை அழ நினச்சி அழுக வருது, பட் பரவாயில்ல.
அண்ணன் உண்மையாதான் அழுதாரா இல்ல மக்கள்கிட்ட திரும்பியும் அவரை நல்ல ஒரு நிரூபிக்கிறதுக்காக நடிக்கிறாரானே? அடுத்த வீடியோல தெல்ல தெளிவா பார்ப்போம். ஏன்னா அண்ணன் செஞ்ச விஷயங்களனா ஒரே வீடியோல சொல்லி முடிக்க முடியாது. ஏன்னா அவர் பேசுறது ஒன் ஹவர் இருக்கு. அதை விட்டு விட்டா எடுத்து அண்ணன் எங்கன்னா நாடகம் ஆடிருக்காரு, அதை நான் தெல்ல தெளிவா பார்க்கணும்னா ஒன்று ரெண்டு வீடியோ ஆச்சு குறைந்தபட்சம் போட வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
நம்ம Truth Scan A I channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.